அண்ணா, நாங்கள் கம்மாக்கரை ஏரியா பக்கம் இருக்கிறோம். எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க தான். இந்த தெருவில் வந்து எந்த அடிப்படை வசதியுமே எங்களுக்கு கிடையாது. மழை பெஞ்சா ஒரு மாதம் இந்த தண்ணிக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த தண்ணிக்குள்ளே பாம்புலேருந்து எல்லாமே வருது. இதான் எங்களுக்கு நடப்பாதை. சின்ன குழந்தைங்களை ஸ்கூலுக்குள்ள இருந்து பெரிய ஆட்களை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் நாங்கள் இந்த பாதையில தான் கூட்டு போகிறோம். பஞ்சாயத்துக்கு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் போயிட்டோம். யாருமே எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது. இந்த பாதையில தான் நாங்கள் நடக்கணும் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஸ்கூல் வரைக்குமே. உயிரை பாதுகாக்க முடியல எங்களால். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ரோட்டையே நாங்கள் தாண்டி போகிறோம். மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுங்க. ஆனால் எங்களுக்கு டெங்கு காய்ச்சல் வருது, பாம்புல இருந்து எல்லா விஷப்பூச்சியுமே வீட்டுக்குள்ள வரைக்கும் வருது. இந்த தண்ணிக்குள்ள தான் நாங்கள் இருக்கிறோம். குழந்தைகளை இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறோம். காய்ச்சல் அதிகமாக பரவுது. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே சின்ன ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்கள் எல்லாருமே.
இது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா?
6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு நிறையா நடந்துட்டோம்னா யாருமே எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு ரோடு கிடையாது, வாரங்கால் கிடையாது. எங்களுக்கு கண்டிப்பாக ரோடு வாராங்கால் வசதி கண்டிப்பாக அடுத்த வருஷம் மழைக்குள்ளே எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. இல்லைன்னா யாருமே இங்கே இந்த பகுதியில் வசிக்க முடியாது.
எங்கள் ஏரியாவுக்கு மெயினாக வாறுகால் கண்டிப்பாக வேணும். வாறுகால் இல்லாதனால தண்ணி இந்த வட்டம் மழை பூரா வீட்டுக்குள்ளே தான் எல்லாருக்குமே தண்ணி. தண்ணியிலே தான் 2-3 நாளாக வாழ்ந்துருக்கோம். அது ரொம்ப சங்கடம். வாறுகால் இருந்தால் தான் அது வடிஞ்சு போகும். கேட்டால் கம்மாக்கரில் மக்களே வசிக்கலைன்னு சொல்கிறாங்க. மழை பெய்கிற 2 நாள் முன்ன கூட நாங்கள் சொல்லியிருக்கேன். அப்போம்போது அவங்க சொன்ன தகவல் என்னென்னா, கம்மாக்கரையில் நாங்கள் சொல்லும்போது காடு தானே இருக்கும், அதுக்கு எதுக்கு ரோடு அப்படிங்காங்க. அப்போ எப்படி அப்போ நாங்கள் கட்டுற தீர்வெல்லாம் யாருக்கு போகுது? அப்போனா அதுக்கு எதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். நாங்கள் வருஷத்துக்கு வருஷத்துக்கு தீர்வு கட்டலையா? தண்ணி பம்பு தோண்டி தானே இருக்கிற ரோடை பூரா உடச்சி அதுக்கு திரும்ப ரோடு கூட போடலை.
தண்ணியும் வரல.
தண்ணி அது வேஸ்ட். அந்த பம்பு எதுக்கு? வாராங்கால் ரோடு தான் எங்களுக்கு மெயின். அது இருந்தாலும் இவ்வளோ தண்ணி இங்கே எங்களுக்கு கெட்டாதுல்ல, வாறுகால் வழியாக வடிஞ்சு போயிடும். அது கொடுத்தாலும் போதுமானது. தண்ணி கூட ரெண்டாவது போக இடம் வேணும் தானே. அந்த வாறுகாலோடு எப்போ தானே போகும். கேட்டால் இந்த தண்ணியில் இப்போ எப்படி உங்களுக்கு கெட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை கெட்ட முடியாது. நாங்கள் 3 மாதத்துக்கு முன்ன கூட போயிருக்கோம். அப்போ கூட சொன்ன தகவல் தண்ணி வத்த, தண்ணி எப்போ வத்த, அதுக்கு தக்கன மேனேஜ்மெண்ட் பண்ணாதான் நமக்கு வேலை வரும். அதனால எங்களுக்கு கண்டிப்பாக வாறுகாலும் ரோடு கண்டிப்பாக வேணும்.
நடைபாதையிலாம் தண்ணி தேங்கியிருக்கு.
தெரு லைட்டை பார்த்தீங்கன்னா வேஸ்ட் இங்கே இருக்க லைட்டு. நைட்டில் வந்து பாருங்க, ஒன்றுமே இருக்காது வெளிச்சமே. அதில் தான் பல்லி பாம்பு எல்லாத்தையும் தாண்டி தான் பிள்ளை சைக்கிளில் ஸ்கூலுக்கு போயிட்டு வருது. கீழே மேலே விழுந்து இந்த ஆட்சியை பாருங்க, 10 நாள் ஆஸ்பத்திரியிலேருந்து இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. அப்படின்னா என்ன செய்ய முடியும்? இந்த வலிக்கு விழுந்து ஒரு மாசமா கையில் கெட்டு இன்னைக்கு தான் அவுத்துருக்காங்க. அப்படின்னா அப்ப எப்படி வாழ்றா? அதாவது மக்களுடைய வாழ்வாதாரம் கூட இங்கே நடைமுறையாக நடக்க முடியலை எங்களால். இதே பார்த்துக்கிட்டே இருந்தால் நாங்களும் வாழணும்ல, அடுத்தடுத்து தொழிலுக்கு போகணும்ல. இதே மெயின்டைன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு ஆட்டு கூட்டுக்கிட்டே அலைய முடியுமா என்னன்னு எங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி தர சொல்லுங்க. இன்னைக்கு இந்த தண்ணியில நாற்று நட்டியிருக்கோம். இன்னும் விதை விதைச்சி எடுத்து சாப்பிட வேண்டியதான் நினைக்கேன். என்ன இன்னைக்கு நட்டியாச்சு, இன்னும் ஒரு 6 மாசத்துல நெல் வந்துடும், சாப்பிடலாம்னு நினைச்சிருக்கோம். இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம். அடுத்த தொழிலுக்கு போனால் எங்க இதை கரண்ட் பிள்ளைகள் ஆஸ்பத்திரிக்கு செயல இழுத்துட்டு அலையிறோம். வேலைக்கே போகலை, எப்படி போக முடியும்? தண்ணியிலே பிள்ளைகளை கடந்துட்டுனா ஆஸ்பத்திரிக்கு இருந்தால் போகுது. எக்ஸாம் வேறு நடக்க எப்படி பிள்ளைகளை அனுப்ப முடியும் நாங்கள் இந்த தண்ணியை கடந்து?
அதனால் உடனடியாக நடக்கும்.
உடனடியாக நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தர சொல்லுங்க. வயசானவங்க சின்ன பிள்ளைகளை எப்படி போவாங்க? எங்களுக்கு வாறுகாலம் ரோடு கண்டிப்பாக வேணும்.